தெரிஞ்சவரா? ஹாய் சொல்றீங்க.
தெரியலையே.
ஹாய் தர்ஷன்.
தெரியல, தெரியல.
ஓகே.
உஷாரையா உஷாரு. Hello bro, hi. Edappadi என்றுமே நல்லது செய்ய மாட்டார் சகோ.
அது கரெக்ட் தான். இது சொல்றேன். இப்ப மேபி ஃபியூச்சர்ல வந்து ஏதாவது ஒரு தமிழ்நாட்டு நலனுக்காக ஏதாவது குரல் கொடுத்தாருன்னா அது அந்த டைம்ல நம்ம அவரை ஃபாலோ பண்ணுவோம்ல.
கண்டிப்பா. இது ஏன்னா இப்போ இந்த நாடாளுமன்ற தேர்தல், அப்புறம் இந்த இடைத்தேர்தல் என்ன முடிவு எடுத்தாங்கன்னு தெரியல.
உஷாரையா உஷாரு. ஹலோ ப்ரோ.
நாடாளுமன்ற தேர்தலில் அவர் எடுத்த முடிவு பிஜேபியை கழட்டி விட்டது. அது வெளிப்படையோ மறைமுகமோ அவரு கழட்டி விட்டது ஓரளவுக்கு ஒரு நல்ல முடிவு தான்.
தோழர், இல்ல எடப்பாடி நீங்க சொன்னதால சொல்றேன். சபாபதி அவர்களே, இங்க பாருங்க, நம்ம எதிர் அணி எதிர் முகாம்லே இருந்தாலும் அவர்கள் செய்யும் நல்ல விஷயங்களை நம்ம வந்து பேசணும். நான் ஒரு விஷயம் சொல்றேன், அது வந்து அதிமுக காரங்களே மறந்துருப்பாங்க. எடப்பாடி வந்து ஒரு நல்ல விஷயம் பண்ணாரு. என்னன்னு சொல்லுங்க பாக்கலாம். அவரோட ஆட்சி காலத்துல ஒரு நல்ல விஷயம் பண்ணாரு.
இது RSS உடைய ஊர்வலத்துக்கு அனுமதிக்கல, பன்னீர்செல்வம் அனுமதிச்சாரு.
அதனால தமிழ்நாட்டுக்கு ஒரு நல்லது பண்ணியிருக்காரு. தமிழ்நாட்டுக்கு ஒரு இம்பாக்ட் வர மாதிரி ஒரு திட்டத்தை வந்து கொண்டு வந்தார். நான் சொல்றேன், 7.5% நீட் எக்ஸாம்ல வந்து பாத்தீங்கன்னா, இப்ப அது நீட் வேணாம்னு சொல்றோம். பட் இருக்கிற நீட்டுல ஒரு டெம்பரரி நிவாரணமாக வந்து இப்போ அந்த அட்லீஸ்ட் நீட் நடைபெறும் காலகட்டத்துல 7.5% அந்த ரிசர்வேஷன் கொண்டு வந்தார். அரசு பள்ளிகளிலும் அரசு பள்ளிகளில் படிச்சுட்டு வந்த மாணவர்களுக்கு வந்து 7.5% ரிசர்வேஷன் வந்து கொடுக்குறாரு. அதை நம்ம பாராட்டணும்.
கொரோனா டைம்ல பாஸ் போட்டாரு. அது நல்ல விஷயம் கிடையாது.
சூப்பர்யா பாண்டியன், சூப்பர்யா. இப்போ பாண்டியன் வந்து சொல்லணும், நீங்க வந்து அந்த டைம்ல பாஸ், உங்களுக்கும் பாஸ் போட்டாரா இல்ல நீங்க மத்தவங்களுக்காக பேசுறீங்களான்னு சொல்லணும்.
இருங்களேன், back packing John scroll up பண்ணுங்க. இப்பதான் ஒவ்வொரு கமெண்டா பாக்குறோம். யுகன் யூனிவர்ஸ் சூத்த மூடிட்டு தூங்குங்க, எங்களுக்கு வேலை இருக்கு ப்ரோ.
ப்ரோ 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 ஏன் ப்ரோ சத்தமா படிக்கிறீங்க?
சரி ரைட்டு, அவரை நம்ம அடுத்த கமெண்ட்டுக்கு போயிடலாம். நல்ல மனசு வாங்க, டெத்து கவர்மெண்ட் ஆக்ஷன் கண்டிப்பா எடுக்கணும் தூத்துக்குடியில. ஏன்னா அரசு அதிகாரிகள் இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா அதுக்கு ஒரு எண்டே இல்லாம போயிரும். அது சாத்தான்குளம் இஷ்யூவா இருக்கட்டும், தூத்துக்குடி இஷ்யூவா இருக்கட்டும்,
இல்ல தோழர், நீங்க அந்த லஞ்சம் இந்த விஷயத்தெல்லாம் கூட விட்டுருங்க. அது வந்து இது வந்து இது வந்து இது சர்வாதிகாரம்.
இந்த மாதிரி விஷயங்கள்.
இது ஆக்சுவலா நீங்க வந்து என்ன கேட்டுட்டாங்க அந்த மக்கள், அவங்களுக்கு சட்டத்துல என்ன வாய்ப்பு இருந்ததோ அந்த வாய்ப்பு பிரகாரம் அவங்க 100 நாளா போராடிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி பல வருஷமா போராடிக்கிட்டு இருக்காங்க. அந்த ஸ்டெர்லைட் ஆலையை வந்து நீங்க மூடுங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதற்கு வந்து அவங்க ஜஸ்ட் லைக் ஓபன் பண்ண அடுத்த நாளே அவங்க கேட்கல. பல வருஷம் அங்க வந்து அந்த ஆலை வந்து இருந்து அங்க பல டேமேஜ் வந்து அங்க அவங்க நேரடியா பாக்குறாங்க, உணர்றாங்க. அதுக்கப்புறம் அவங்க போராட்டத்துக்கு வராங்க. போராட கூட கூடாதுன்னா அப்ப என்ன மாதிரி நாடு இது? நம்ம தேர்ந்தெடுத்த அரசு நம்ம சொல்ற ஒரு விஷயத்தை கேட்கலன்னா போராட்டம் தானே கடைசி ஆயுதம். அவன் ஆயுதம் ஏந்தி கூட போராடல, அறவழி போராட்டமா 100 நாளா வந்து போராடிக்கிட்டு இருக்கு. போராடிக்கிட்டு வந்தவனை துப்பாக்கி எடுத்து நீ சுடுவான்னா அப்ப நம்ம என்ன வேடிக்கை பார்த்துட்டு இருக்கணுமா?
தர்ஷ்.
இந்த நீதிமன்றம் ரொம்ப இது கேட்டதே கேள்வி கேட்டதே ரொம்ப லேட்டு.
இதை வந்து ரொம்ப அவசர வழக்காக எடுத்துக்கொண்டு அன்னைக்கே விசாரணை வளையத்துக்குள்ள எல்லாரையுமே கொண்டு வந்து இப்போ அந்த அதிகாரிகள் எல்லாம் அடுத்தடுத்த ப்ரொமோஷன், அடுத்தடுத்த படிநிலைக்கு வந்து போயிருப்பாங்க. இதுல நம்ம யாரோ ஒருத்தன் அந்த மஞ்சள் டிஷர்ட் போட்டு எடுத்து சுட்டவனை மட்டும் தான் பாக்குறோம். அவன் ஒரு கருவி, அவர் வெறும் கருவி.
பின்னாடி இருந்து இயக்குனவங்க.
வேதாந்தா தான் இங்க வந்து முக்கியமான ஆளு. பணம் கொடுத்து அடிச்சு தூக்கியா பாத்துக்கலாம் அப்படின்னு சொன்னது யாரு? வேதாந்தா தான் சொல்லியிருக்கணும்.
தோழர்,
அவருக்கு வந்து இந்த அரசு எந்திரம் வந்து வேலை செஞ்சிருக்கு.
கண்டிப்பா. தர்ஷன் வந்து ஒரு முக்கியமான கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு முன்னாடி பிசினஸ் லோன் வாங்க ஐடியா சொல்லுங்க ப்ரோ. நல்லபடியா அக்கௌண்ட்டோட டிரான்சாக்ஷன் மெயின்டைன் பண்ணுங்க. நீங்க என்ன பிசினஸ் பண்றீங்கன்னு தெரியல. ரெகுலரா ஒரு நல்ல அமௌண்ட் வந்து டிரான்சாக்ஷன் வச்சுக்கிட்டு சிபில் கரெக்டா மெயின்டைன் பண்ணீங்கன்னா டெஃபினட்டா உங்களுக்கு லோன் தருவாங்க. கவர்மெண்ட்ல இருந்தே நிறைய லோன் இருக்கு. இப்போ நம்ம ஸ்டார்ட் அப் தமிழா அப்படின்னு சொல்லி நிறைய தமிழ்நாடு கவர்மெண்ட்டே சப்சிடி எல்லாம் கொடுக்குறாங்க, நிறைய ட்ரைனிங்லாம் கொடுக்குறாங்க. அதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்க. தர்ஷன் கூடிய கேள்வி.
யாரு அவர்? அவர் கேட்டவர் யாரு? உஷாரா ஐயா உஷாரா?
ஆமா.
அதே மாதிரி உங்க மனைவி யாராவது இருந்தாங்கன்னா, இல்ல உங்க வீட்டுல அம்மா யாராவது இருந்தாங்கன்னா, அவங்க பேர்ல கூட நீங்க மகளிர் சுய உதவி குழுவுல வந்து அரசு வந்து நிறைய சுய உதவி குழுக்களை வந்து பணம் வந்து கொடுத்து உதவி செய்யறாங்க. அதுல கூட நீங்க வந்து வாங்கலாம்.
இல்ல,
உங்க ஊர்ல.
நிறைய திட்டங்கள் வந்து மக்களுக்கு தெரியாதனாலே மிஸ் ஆகுது. நிறைய ஸ்கீம்ஸ் வந்து இந்த ஸ்டேட் கவர்மெண்ட் இருக்கு. சில ஸ்கீம்ஸ் வந்து இவங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் யூனியன் கவர்மெண்ட்டும் வச்சிருக்கிறாங்க. அதெல்லாம் காங்கிரஸ் காலத்துல கொண்டு வந்ததான் இவங்க ஃபாலோ பண்றாங்க. இவங்க புதுசா ஒன்றும் செய்யல. அதையும் ஒரு பின் குறிப்பா சொல்லிக்கிறேன். அண்ணா please tell about Annamalai Anna. I am youngster, I want to know your opinion. இது ரொம்ப முக்கியமான கேள்வி தொடர். உங்க கண்டிப்பா இந்த மாதிரி கொஸ்டினுக்கு நம்ம பதில்